ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் சிம்ஹவாகினியே போற்றி, ஓம் ஆதிவராகியே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, என் அன்பு குழந்தையை தேடி இந்த வாராகி அம்மா இன்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை திசை மாறப் போகின்றது. நீ எதிர்பார்த்த எந்த விஷயமும் இதுவரை உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை திசை மாற்றி அமைக்கப் போவது இந்த வாராகி அம்மா. நீ இந்த வாராகி அம்மாவின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைதான் உன் தலையெழுத்தை மாற்றப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நீ இழந்து விடாதே. உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அதை நீ அலட்சியப்படுத்தி விடாதே. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளை, நீ நல்லபடியாக வாழ வேண்டும். நீ நல்லபடியாக வாழ்வதை இந்த வாராகி அம்மா கண்குளிர பார்க்க வேண்டும். அதுதான் இந்த அம்மாவின் ஆசை. இதுவரை என் பிள்ளை நீ கஷ்டப்படுவதைத்தான் நான் பார்த்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாய். நீ மிகவும் தைரியசாலி, மனதில் துணிச்சல் உள்ளவன். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நீ சாதித்து விடலாம். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய கஷ்டமான நிலைமை மாறப்போகின்றது. இது சத்தியம். இது இந்த வாராகி அம்மன் உனக்காக கூறும் உறுதியான வாக்கு. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்வதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி அம்மா துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை ஒரு குறிக்கோளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் சரி, எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் முறியடித்துவிட்டு உன்னை வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கின்றேன் இந்த வாராகி அம்மா. இத்தோடு உன் வாழ்க்கை பயணம் முடிவதில்லை. என் தங்க பிள்ளையே, இன்னும் உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியவை நிறைய இருக்கின்றது. நாளை முதல் உன் வாழ்க்கை மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். உனக்கு வேண்டிய பணமோ நகையோ எதுவாக இருந்தாலும் நீ எதிர்பார்க்கும் முன்பே உன் வீட்டில் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நினைத்து நீயே வியக்கப் போகின்றாய். இதெல்லாம் உண்மையாகவே நம் வாழ்க்கையில் நடக்கின்றதா? நம் வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், அதையெல்லாம் எப்படி கடந்து வந்தோம் என்று வியக்கப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மன் மீது வைத்திருக்கும் அதீத பக்தியினால் உனக்கு நேர்ந்த அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிட்டது. தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை உள்ளவன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவான். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு வந்த கஷ்டங்களை நினைத்து நீ கண்ணீர் விடும்போதெல்லாம் இந்த வாராகி அம்மா உனக்கு உறுதுணையாக, உன் குடும்பத்தில் ஒருத்தியாக உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறி உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் பார்த்து பயந்து ஓடிவிடாமல் துணிச்சலாக எதிர்நோக்கி வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நாளை முதல் உன் வாழ்க்கையில் நீ புதிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இதை தவிர்க்க எவராலும் முடியாது. நல்ல மனதுள்ள உனக்கு நல்லதே நடக்கும். எந்த கஷ்டமும் உனக்கு வராது. உன் எதிரிகளெல்லாம் அழிந்து போவார்கள். இந்த வாராகி அம்மா உனக்கு உறுதுணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருக்கப் போகின்றேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும்.